வாங்க, தித்வா புயல் பத்தி ஒரு முக்கியமான அவசர பாதுகாப்பு விளக்கத்தை இப்ப பார்க்கலாம். புயல் ரொம்ப வேகமா நம்ம தமிழ்நாட்டோட கடற்கரையை நோக்கி வந்துட்டு இருக்கு. அடுத்த சில மணி நேரங்கள் ரொம்பவே முக்கியம். அதனால கொஞ்சம் கவனமா கேளுங்க.
முதல்ல நிலைமை எவ்வளோ சீரியஸ்னு புரிஞ்சுக்கோங்க. 14க்கும் அதிகமான மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. ரெட் அலர்ட்னா என்ன? அதாவது மிக கடுமையான பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்கு, நாம உடனே செயல்ல இறங்கணும்னு அர்த்தம். இதுதான் எச்சரிக்கையிலேயே உச்சகட்ட நிலை.
அப்போ நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாப்பா வச்சுக்க நாம என்ன தெரிஞ்சுக்கணும்? கவலைப்படாதீங்க. அதுக்கான தெளிவான சிம்பிளான தகவல்களை தான் இப்போ நாம பார்க்க போறோம். வாங்க, இதை நம்ம எல்லாரும் ஒன்னா எதிர்கொள்ளலாம்.
சரி, முதல்ல இந்த புயல் இப்போ எங்க இருக்கு, எந்த பக்கம் போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். அதோட பாதையை வச்சுதான் ஆபத்து எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்மால கரெக்டா கணிக்க முடியும்.
பாருங்க, நேத்து காலையில இலங்கை பக்கத்துல ஆரம்பிச்ச புயல் நேத்து 11:30 மணிக்கெல்லாம் வேதாரண்யத்திலிருந்து வெறும் 110 கிலோமீட்டர் தூரத்துல வந்துருச்சு. எவ்வளவு வேகமா வருதுன்னு பாருங்க. இப்போ அது நேரா நம்ம வட தமிழகம், புதுச்சேரி கடற்கரையை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்கு.
இப்போதைக்கு புயல் வடக்கு வடமேற்கு திசையில தான் நகருது. அதனால தான் வட தமிழக மாவட்டங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து காத்திருக்கு. இதை நாம சும்மா சாதாரணமா எடுத்துக்கவே கூடாது.
சரி, அடுத்ததா கவர்மெண்ட்ல இருந்து என்னென்ன அதிகாரப்பூர்வ எச்சரிக்கை வந்திருக்குன்னு பாத்திரலாம். நாம எதுக்கெல்லாம் ரெடியா இருக்கணும்?
காத்தோட வேகத்தை கொஞ்சம் பாருங்க. சாதாரணமாவே ஒரு மணி நேரத்துக்கு 65 கிலோமீட்டர் வேகத்துல காத்து வீசும். ஆனா அப்பப்போ திடீர்னு 90 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் போகும்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த வேகத்துல காத்து அடிச்சா பெரிய பெரிய மரங்கள், கரண்ட் கம்பங்கள்லாம் ஈஸியா சாஞ்சிடும். இது ரொம்ப பெரிய சேதாரத்தை உண்டாக்கும்.
அதிகாரிகள் சொல்ற முக்கியமான அறிவுரைகள் இதுதான். முதல்ல மீனவர்கள் தயவு செஞ்சு மறு அறிவிப்பு வர்ற வரைக்கும் எந்த காரணத்தை கொண்டும் கடலுக்குள்ள போகவே போகாதீங்க. இது ரொம்ப கண்டிப்பான உத்தரவு. அடுத்ததா கடற்கரை ஓரமா இருக்கிற மக்கள், புயல் அலைகள் வரவும் கடல் தண்ணி ஊருக்குள்ள வரவும் வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். அப்போ நாம செய்ய வேண்டிய மூணே மூணு முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். 1, வீட்டுக்குள்ளேயே பத்திரமா இருங்க. 2, ஒருவேளை அதிகாரிகள் பாதுகாப்பான இடத்துக்கு போக சொன்னா யோசிக்காம உடனே கிளம்பிடுங்க. 3, இது ரொம்ப முக்கியம், கடல் பக்கமோ பீச் பக்கமோ சுத்தமா போகாதீங்க.
சரி, இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்கு என்னென்ன எச்சரிக்கை கொடுத்திருக்காங்கன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். உங்க மாவட்டம் இந்த லிஸ்ட்ல இருக்கான்னு கொஞ்சம் கவனமா செக் பண்ணிக்கோங்க. முதல்ல மிக கனமழை எச்சரிக்கை. இது திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு. அடுத்ததா கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ள மாவட்டங்கள் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, அப்புறம் தர்மபுரி. இது போக சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. சோ உங்க மாவட்டத்துக்கான எச்சரிக்கையை நோட் பண்ணிக்கோங்க.
இப்போ எல்லாருக்கும் மனசுல இருக்கிற ஒரே கேள்வி, இந்த தித்துவா புயல் கரையை கடக்குமா இல்லையா? இதுக்கு கிடைக்கிற பதில பொறுத்து தான் அடுத்த சில நாட்களுக்கு நம்மளோட நிலைமையே இருக்கு.
வானிலை ஆய்வு மையம் ரெண்டு விதமான சாத்தியத்தைகளை சொல்றாங்க. ஒருவேளை புயல் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள கரைய கடந்துட்டா மழையோட தீவிரம் இன்னையோட பெருசா குறைஞ்சிடும். ஆனா அப்படி கரைய கடக்காம கடல்லையே நின்னுடுச்சுன்னா 10 மாவட்டங்களுக்கு மேல கனமழை தொடரும். அப்படியாச்சுன்னா ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் லீவ் விடுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகும்.
நிறைய பேர் கரையை கடக்குது, லேண்ட்ஃபால் அப்படின்னு சொல்றத கேட்டிருப்பீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, சிம்பிளா சொல்லணும்னா புயலோட சென்டர் பாயிண்ட், அதாவது அதோட கண் பகுதி கடல்ல இருந்து நிலத்துக்குள்ள வர்றதுதான். அப்படி அது நிலத்துக்குள்ள வந்ததும் புயலோட பவரும் அது போற திசையும் மாறும். அதனால தான் எல்லாரும் அதை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க.
வானிலை ஆய்வு மையத்திலிருந்து வந்திருக்க நேரடி எச்சரிக்கை இதுதான். சாயங்காலத்திலிருந்து புயலோட தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகும், எல்லாரும் எச்சரிக்கையா இருங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாம இப்ப பாக்குறத விட நிலைமை இன்னும் மோசமாக போகுதுன்னு அர்த்தம். நாம ஒவ்வொருத்தரும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நேரம் இது.
இப்போ புயல் பத்தின எல்லா விவரங்களும் உங்ககிட்ட இருக்கு. நீங்க உங்களையே கேட்டுக்க வேண்டிய ஒரே கேள்வி, நாம் பாதுகாப்பா இருக்க என்னோட பிளான் ரெடியா இருக்கா என்பதுதான். சும்மா இந்த தகவல்களை கேட்டுட்டு விட்டுறாதீங்க, உடனே செயல்படுங்க. உங்க குடும்பத்தை பத்திரமா பாத்துக்கோங்க, பாதுகாப்பா இருங்க.